அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக முக்கிய ஒரு 4 துவாக்களை நான் சொல்ல போகிறேன். அவசியம் இந்த துவாவை மனப்பாடம் செஞ்சு வச்சு டெய்லியும் ஓதிட்டு வாங்க, அவசியமாக ஓதிட்டு வாங்க. ஏன்னா இந்த துவாவின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையும் மாறும், உங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கையும் மாறும். நீங்கள் மட்டும் மனப்பாடம் செஞ்சு வச்சு ஓத வேண்டாம், உங்கள் பிள்ளைகளுக்கும் இதை இப்பத்திலிருந்தே கற்றுக் கொடுங்க. கற்றுக் கொடுத்து அவங்களுக்கும் மனப்பாடமாக ஆக்கி வைங்க இந்த துவாவை. ஏன்னா ஃப்யூச்சரில் அவங்களும் இதை ஓதிட்டு வரட்டும். இந்த மாதிரி ஓதிட்டு வரும்போது பரம்பரை பரம்பரையாக உங்கள் குடும்பம் மிக கண்ணியமாக அந்தஸ்தாக வாழும். அவ்வளவு சிறப்பான துவாக்கள் இந்த 4 துவாக்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனுக்கு பல விதங்களில் சோதனைகளை தருவான். அதில் மிக கொடுமையான ஒரு சோதனை பிள்ளைகளால் ஏற்படும் சோதனை. ஏன்னா நாம் கஷ்டப்பட்டு வளர்த்து பெற்று வளர்த்து நல்ல ஆளாக்கி விட்ட பசங்க நம்ம எதிர்த்து பேசினா, நம்ம கிட்ட எதிர்த்து பேசிட்டு நம்மளை சரிவர பார்க்காம விட்டால் அதை விட கொடுமை நிச்சயமாக வேறு எதுவுமே இல்லை. இன்றைக்கி நிறைய குடும்பங்களை நம்ம பார்த்துட்டு வரோம். யாருமே பெத்த அப்பா அம்மாவை அவ்வளோவா பார்க்கறதில்ல. ஒரு கல்யாணம் ஒன்று ஆகிட்டா தனி கொடுத்தனம் போகிற ஒரு சூழ்நிலையில் தான் எல்லாருமே இருக்கிறாங்க. நிறைய பேர், நான் அவங்கள மட்டும் தான் சொல்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ் நிறைய பேர் தன்னுடைய பெற்றோரே நல்லபடியாக பார்த்துட்டு வராங்க. அவங்கள நான் சொல்லலை. இதில் அதிக எண்ணிக்கையில் இருக்கிறவங்க அப்பா அம்மாவை கொஞ்சம் பாரமாக நினைக்கிற மாதிரி இருக்கும், சல்லுன்னு மூஞ்சி காமிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. இது அந்த நேரத்தில் நம்மளுக்கு புரியாது. ஏன்னா நாம பெற்றோர்கிட்ட இந்த மாதிரி நடந்திருக்கும் போது நமக்கு தெரியாது. நம்ம பிள்ளைகள் நம்ம கிட்ட நடக்கும்போது அது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இது மிகப்பெரிய ஒரு சோதனை. இந்த சோதனையை கண்டிப்பாக தாங்க முடியாது. ஏன்னா எல்லா பெற்றோரும் தான் பிள்ளைகள் நல்லபடியாக இருக்கணும், தன்னுடைய பிள்ளைகள் நல்லபடியாக வளரணும், நல்லா வாழணும், அவங்க நசீபு நல்லபடியாக அமையணும், இப்படி தான் ஆசைப்படுவாங்க. எந்த ஒரு பெற்றோரும் தன்னுடைய பிள்ளைகள் நல்லா இருக்கக்கூடாது, நாசமாக போகணும் அப்படின்னு ஒருபோதும் நினைக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட அந்த பிள்ளைகள் நமக்கு எதிராக திரும்பும்போது நிச்சயமாக அது ஒரு மிகப்பெரிய சோதனை. அதனால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், குழந்தைகளும் சோதனை தான். குழந்தை கொடுக்காமலேயும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சோதிப்பான். எத்தனையோ பேர் பிள்ளைகள் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, குழந்தை பாக்கியம் இல்லாமல், அதுவும் சோதனை தான். அதே போல் பிள்ளைகளை கொடுத்தும் சோதனை தான். அது இந்த மாதிரி வரும். அந்த பிள்ளைகள் சரிவர பேச்சு கேட்க மாட்டாங்க, அடம் பிடிப்பாங்க. சின்ன வயசுலேருந்தே நிறைய பிரச்சனைகள் ஏற்படும் பிள்ளைகளால். சின்ன வயசாக இருக்கும்போது அந்த அளவுக்கு தெரியாது, ஏதோ அடம் பிடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைப்போம். ஆனால் அது வளர்ந்து பெரியவளாக ஆயிட்ட பிறகு, அந்த குழந்தைங்க வளர்ந்து பெருசாக ஆயிட்ட பிறகு நமக்கு பிரச்சனைகள் தரும்போது அது மிகப்பெரிய ஒரு சோதனையாக நமக்கு மாறிவிடும். அதை நாம் இப்பத்திலிருந்தே ஓதி வர துவாக்கள் மூலமாக நம்ம டெய்லியும் இந்த 4 துவாக்களை ஓதிட்டு வரும்போது இன்ஷல்லா அந்த ஒரு சோதனையிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ளலாம். நம்மை மட்டும் இல்லை, நம்முடைய பிள்ளைகளின் எதிர்காலத்திற்கும் அது மிக நல்லது. மிக முக்கியமான சக்தி வாய்ந்த துவாக்கள் இந்த 4 துவாக்களுமே. நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். அந்த துவாக்களை சில பேருக்கு இதில் தெரிஞ்ச துவாக்களாக இருக்கும், தெரியாத துவாக்களாக இருக்கும். அந்த அளவுக்கு டெய்லியும் ஓதிட்டு வர துவாக்கள் இது இருக்காது. இனி டெய்லியும் ஓதிட்டு வாங்க, இன்ஷா அல்லாஹ் ஒரு நிம்மதியான சந்தோஷமான ஒரு வாழ்க்கை ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கையோடு இது முடிவடையாது. உங்கள் வருங்காலமே நல்லா இருக்கும், உங்கள் பரம்பரையே நல்லா இருக்கும் நீங்கள் ஓதக்கூடிய இந்த 4 துவாக்களின் மூலமாக. இப்போ ஃபர்ஸ்ட் துவா என்னன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரப்பி ஹப்லி மில்லதுன்க ஸுர்ரியத்தன் தய்யிபத்தன் இன்னக சமீஉத் துஆ. ரப்பி ஹப்லி மில்லதுன்க ஸுர்ரியத்தன் தய்யிபத்தன் இன்னக சமீஉத் துஆ. இறைவா, உன்னிடமிருந்து எனக்கு ஒரு தூய குழந்தையை தருவாயாக, நீ வேண்டுதலை செவியுறுபவன். எப்போ உங்களுக்கு திருமணம் சொல்லிட்டு ஒன்று நடக்குதோ அதற்கு பிறகு இந்த துவாவை நீங்கள் ஓதாமல் ஒரு நாளை கூட கழிக்க வேண்டாம். ஏன்னா திருமணம் ஆனவர்கள் கண்டிப்பாக இந்த துவாவை ஓதிக்கிங்க. குழந்தைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் இந்த துவாவை ஓதிக்கிங்க. ஏன்னா இந்த துவாவை நீங்கள் வழக்கமாக ஓதி வருவதன் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு சாலிஹான ஒரு குழந்தையை தருவான். ஒரு குழந்தை நமக்கு பிறந்து அந்த குழந்தையை நம் சொல் பேச்சு கேட்காம ரொம்ப பிரச்சனைகள் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம துவா செய்வதை விட, நீங்கள் முன்னாடியே ஒரு குழந்தைக்காக நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, ஃபர்ஸ்ட்லேருந்தே இந்த துவாவை நீங்கள் ஓதிட்டு வரும்போது நல்ல ஒரு குழந்தை இன்ஷால்லா கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுக்கு ஒரு சாலிஹான ஒரு குழந்தையை தருவான். ஏன்னா நாம் கேட்குற துவாக்கள் ஒருபோதும் வீண் போகாது, அது உண்மையான ஒரு விஷயம். இந்த மாதிரி துவா நம்ம செய்யும் போது இன்ஷால்லா நல்ல ஒரு குழந்தை பிறக்கும். ஏன்னா அந்த குழந்தையின் மூலமாக நமக்கு ஒரு நிம்மதி சந்தோஷம் கிடைக்கணும்ல, அதுதானே உண்மையிலே சந்தோஷம். எதுக்கு குழந்தை பெற்றுக்கிறோம்? அந்த குழந்தைகள் நமக்கு ஒரு கண் குளிர்ச்சியாக இருக்கணும் சொல்லிட்டு தான் அதை நம்ம முன்னாடியே கேட்டுடணும். நிறைய பேர் இந்த துவாவை அவ்வளோவா கேட்கறது இல்லை. இனி ஒவ்வொருவரும் அவசியம் கேளுங்க. பெண்கள் மட்டும்தான் கேட்கணும் இல்லை, ஆண்களும் சேர்த்து கேளுங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து நீங்கள் துவா செய்யும் போது தான் உங்கள் பிள்ளைகள் ஒரு நல்ல ஒரு பிள்ளையாக பிறக்கும் இன்ஷா அல்லாஹ். அடுத்து ரெண்டாவது துவா, ரப்பிஜ் அல்னி முகீம ஸலாத்தி வமின் ஸுர்ரியத்தி ரப்பனா வதகப்பல் துஆ. ரப்பிஜ் அல்னி முகீம ஸலாத்தி வமின் ஸுர்ரியத்தி ரப்பனா வதகப்பல் துஆ. என் இறைவா, என்னையும் என் சந்ததிகளையும் தொழுகையை நிலைநாட்டுவோராக ஆக்குவாயாக. எங்கள் இறைவா, எனது பிரார்த்தனையை ஏற்பாயாக. நாம் 5 வேளை தொழுது நல்ல ஒரு இபாதத்தாக இருப்போம். ஆனால் நமக்கு பிறக்கும் பிள்ளைகள், பிறந்த பிள்ளைகள் எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. தொழுவாங்க, தொழ மாட்டாங்க, ரொம்ப அடம் பிடிப்பாங்க, அந்த அளவுக்கு கரெக்டாக ஃபாலோ பண்ண மாட்டாங்க. நாமளும் எவ்வளையோ சொல்லுவோம், ஆனால் அவங்க ஒரு வேளை தொழுவாங்க, அப்படி விடுற மாதிரி இருக்கும். நம்மள மாதிரி நம்ம பிள்ளைகள் நல்லா தொழணும். ஏன்னா தொழுகை தான் வெற்றி. வெற்றி அப்போ தான் அவங்களுக்கு கிடைக்கும். 5 வேளை தொழுதுட்டு இருக்கும்போது தான் அவங்க ஃப்யூச்சரில் நல்ல ஒரு வளமான வாழ்க்கையை வாழ்வாங்க.
உங்கள் பிள்ளைகள் நல்லா வெற்றி பெற்றவர்களாக, ஒழுக்கமானவர்களாக, நேர்மையானவர்களாக வளர வேண்டும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கு தொழுகை மிக முக்கியம். தொழுகை வரணும்னா அவங்களுக்குள்ள அந்த ஈமான் வரணும். ஈமான் என்பது நாம் புகுத்தது வரதில்லை, அல்லாஹ் அவங்க ஈமானை புகுத்தணும். அவங்க மனசில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈமானை புகுத்தணும். அதுக்கு இந்த துவா மிகவும் தேவைப்படும். இந்த துவாவை நம்ம ஓதிக்கொண்டே வரும்போது நம்ம பிள்ளைகள் 5 வேளை தொழுகை கொண்டு நல்ல ஒரு சாலிகான பிள்ளைகளாக வளர்வதோடு மட்டுமல்லாமல் நம்ம சந்ததியே நல்ல முறையில் வரும். அது ரொம்ப ஒரு பெரிய விஷயம். நம்ம பிள்ளைகளுக்காக மட்டும் கேட்கல, நம்ம சந்ததிக்காகவும் சேர்த்து நம்ம கேட்குறோம். அதனால மிக முக்கிய துவா. இந்த துவாவை அவசியம் ஓதிட்டு வாங்க. அடுத்து மூன்றாவது துவா, ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வஸுர்ரியாத்தினா குர்ரத அயுனி வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வஸுர்ரியாத்தினா குர்ரத அயுனி வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. எங்கள் இறைவா, எங்கள் மனைவியரிடமும் எங்கள் சந்ததியரிடம் இருந்து எங்களுக்கு கண்களின் குளிர்ச்சியை அளிப்பாயாக. இன்னும் பயபக்தியுடையவர்களுக்கு எங்களை இமாமாக, அதாவது வழிகாட்டியாக ஆக்கி அருள்வாயாக. இந்த துவாவை ஓதுறதன் மூலமாக ஒரு கண் குளிர்ச்சி கிடைக்கும். அது மிக முக்கியம். நம்ம பிள்ளைகள் நம்முடைய வாழ்க்கை துணை மூலமாக கண் குளிர்ச்சி கிடைக்கும். பொதுவாக நமக்கு வர பிரச்சனைகள், வீடுன்றது ஒரு நிம்மதியான ஒரு இடம். அந்த வீட்டில் நிம்மதி இல்லைன்னா அதுக்கு மிக முக்கிய காரணம் சண்டைகள். அந்த சண்டைகள் எப்படி வரும்? ஒன்று வாழ்க்கை துணை மூலமாக வரும், அப்படி இல்லைன்னா பிள்ளைகள் மூலமாக வரும். நிம்மதி இல்லாமல் போயிடும். நம்முடைய ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் கெடுத்து விட்டுரும். என்னதான் வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் இந்த பிரச்சனை பிள்ளைகள் மூலமாகவும் வாழ்க்கை துணை மூலமாகவும் சண்டை பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த ஒரு பொருளாதாரத்தை நம்மளால் அனுபவிக்க முடியாது. ஒரு சந்தோஷம் இல்லாமல் போயிடும். இந்த துவாவை நீங்கள் ஓதிட்டு வருவதன் மூலமாக அந்த ஒரு நிம்மதியான வாழ்க்கையை உங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அமைத்து தருவான். கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி சண்டை பிரச்சனைகள் இருக்கும் பார்த்தீங்களா, அவங்க கூட இந்த துவாவை தொடர்ந்து ஓதிட்டு வரும்போது நல்ல ஒரு ஒற்றுமையான ஒரு சூழ்நிலை ஏற்படும். ரெண்டு பேருக்குள்ள ஒரு அன்பு அதிகரிக்கும். அதே போல் பிள்ளைகளால் நிம்மதி இல்லாமல் இருப்பாங்கல்ல, ரொம்ப பிரச்சனைகளாக இருக்கும். அவங்களுக்கு நம்ம சொல் பேச்சை கேட்கவே மாட்டாங்க, ரொம்ப தொல்லை கொடுப்பாங்க. இந்த துவாவை நீங்கள் தொடர்ந்து ஓதிட்டு வருவதன் மூலமாக அந்த பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்க ஆரம்பிக்கும். அவங்க மூலமாக ஒரு மனநிறைவை, ஒரு சந்தோஷத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு கொடுப்பான். மிக சக்தி வாய்ந்த துவா. இந்த ரெண்டாவது துவாவும் மூணாவது துவாவும் பொறுத்த வரைக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவா. அவங்க ஓதிட்டு அவங்க பரம்பரை எப்படி இருந்தது சொல்லிட்டு நாம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஃபுல்லாக நபிமார்கள் தான். எத்தனை தலைமுறை நபிமார்களாக வந்தாங்க, அவங்களுடைய பிள்ளைகள் எப்படி இருந்தாங்க, இது நம்ம பார்க்குறோம். இது வரலாறே சாட்சி தான். நபிமார்களாக நம்ம பிள்ளைகள் இருக்க போகிறது இல்லை, ஏன்னா முடிஞ்சு போன கதை. ஆனால் ஒரு சாலிகான ஒரு பிள்ளைகளாக வளருவாங்க, அதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். ரொம்ப சக்தி வாய்ந்த துவாக்கள் டெய்லியும் ஓதிட்டு வாங்க. அடுத்து கடைசியாக நான்காவது துவா, வ இன்னி உஇசுஹா பிக வ ஸுர்ரியத்தஹ மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் வ இன்னி உஇசுஹா பிக வ ஸுர்ரியத்தஹா மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இன்னும் அவளையும் அவள் சந்ததியையும் விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்குகளில் இருந்து காப்பாற்ற திடமாக உன்னிடம் காவல் தேடுகின்றேன். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தாயார் ஓதிய துவா இது. இந்த துவாவின் காரணத்தால் எப்படிப்பட்ட ஒரு பெண் அவர்களுக்கு பிள்ளையாக பிறந்தாங்க, அவங்க எப்படி ஒரு சாலிஹான ஒரு பெண்ணாக இருந்தாங்க, அவங்களுக்கு பிறந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி இருந்தாங்கன்னு சொல்லிட்டு நாம் அனைவரும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். மிக சிறப்பான ஒரு துவா இது. ஷைத்தானின் அந்த தீங்குகளிலிருந்து அந்த பாதுகாப்பு கேட்குறோம். அவங்க பிள்ளைக்காக அவங்க பாதுகாப்பு கேட்குறாங்க. பிள்ளைக்காக மட்டும் இல்லை, அவங்க கூட வர சந்ததி, அவங்க வழி வர சந்ததிக்காகவும் பாதுகாப்பு கேட்குறாங்க. ஷைத்தான் கிட்ட இருந்து பாதுகாப்பு கேட்குறது ரொம்ப சிறந்த விஷயம். ஏன்னா எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் ஷைத்தான் தான். அவன் மனசில் போடுற பிரச்சனைகள் தான். அவன் மனசில் ஒன்று ஒன்றா போடுறான், கல்பில் போடுறான், இப்படி செய்ய, அப்படி பண்ணு, சண்டை போடு, பொறாமை, கோவம், ஆசை, பேராசை எல்லாமே ஷைத்தான் போடுறது தான். எந்த கெட்ட விஷயங்கள்லாம் ஒரு மனுஷங்கிட்ட வெளிப்படுதோ அது எல்லாமே ஷைத்தான் போடுற விஷயங்கள் தான். அந்த ஷைத்தான் கிட்ட இருந்து நம்ம பிள்ளைகளுக்காக கண்டிப்பாக பாதுகாப்பு தேடணும். அப்போ தான் நம்ம பிள்ளைகள் நல்ல முறையில் வளருவாங்க, ஒரு சாலிஹான ஒரு பிள்ளைகளாக வளருவாங்க, வெற்றியாளர்களாக உருவாகுவாங்க. அதனால இந்த துவாவையும் நீங்கள் ஓதிட்டு வாங்க. இன்னைக்கு நான் சொல்லியிருக்கிற இந்த 4 துவாக்கள் அனைவரும் கண்டிப்பாக மனப்பாடம் செஞ்சு வச்சு ஓதி வர வேண்டிய துவாக்கள். டெய்லியும் ஓதிட்டு வரணும். ஒரு நாள் கூட நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா நம்ம பிள்ளைகள் நமக்கு மிக முக்கியம், அவங்க வாழ்க்கை மிக முக்கியம், அவங்க வருங்கால சந்ததிகளும் சிறப்பாக இருக்கணும் இந்த துவாக்கள் மூலமாக. ஏன்னா ஒரு தாய் தந்தை ஒரு பிள்ளைக்காக கேட்கும் துவாக்கள் கண்டிப்பாக கபுல் ஆகும். உங்கள் பிள்ளைகள் நல்லா வளரணும், நல்ல வெற்றியாளர்களாக உருவாகணும், ஒழுக்கமானவர்களாக இருக்கணும், நேர்மையானவர்களாக இருக்கணும், அவங்க நசீபை நல்லபடியாக அமையணும், நல்ல முறையில் என் பசங்க வாழணும்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாமே இந்த துவாக்களை டெய்லியும் ஓதிட்டு வாங்க. உங்களுக்கு தெரியலன்னா மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. மனப்பாடம் செஞ்சு வச்சாதான் டெய்லியும் ஓதிட்டு வர முடியும். அப்படி இல்லைன்னா அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் சொல்லிட்டு நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவீங்க. இப்போ இந்த வீடியோவை பார்க்குறீங்களா, இப்போவுமே இந்த நிமிஷமே எழுதி வச்சுக்கிங்க ஒரு நோட்டில். அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிங்க. மனப்பாடம் செஞ்சு வச்சு ஓதிட்டு வாங்க. நீங்கள் ஓதுவதோட மட்டும் இல்லாமல் உங்கள் பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுங்க. சின்ன வயசுலேருந்து அவங்களுக்கு இந்த துவாக்கள் மனப்பாடமாக ஆகும்போது அவங்க வளர்ந்து பெரிய பிள்ளைகளாக ஆகும்போது தானாக ஓத ஆரம்பிப்பாங்க. இந்த துவாக்களுக்கு இவ்வளவு சிறப்பு இருக்குது சொல்லிட்டு சொல்லி சொல்லி அவங்களுக்கு கற்றுக் கொடுங்க. ஒவ்வொரு துவாவையும் ஓதும்போது இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவா, அவங்க பிள்ளைகள் யார், அவங்க பிள்ளைகள் என்னெல்லாம் செஞ்சாங்க, எப்படி சாலிஹானவர்களாக இருந்தாங்க, அதை சொல்லிக் கொடுங்க. கடைசியாக பார்த்த துவா மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக அவர்கள் தாய் ஓதிய துவா. அவங்க ஓதுனதால மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க எப்படி இருந்தாங்க, அவங்க பிள்ளை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்லிக் கொடுங்க. இதன் மூலமாக என்ன பண்ணுவாங்கன்னா பசங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டாக கேட்க ஆரம்பிப்பாங்க.
கேட்டு இந்த துவாவிற்கு இவ்வளவோ சிறப்புகள் இருக்கா சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ஆர்வம் வரும். மனப்பாடம் செய்வாங்க. மனப்பாடம் செஞ்சு மனசில் நல்லா ஆழமாக பதியும். இது போன்ற இன்னும் நிறைய சிறப்பான துவாக்கள் இருக்குல்ல. வெற்றிக்கான துவா, எக்ஸாம் எழுத போகும்போது என்ன துவா, ஞாபக சக்திக்கு என்ன துவா சொல்லிட்டு நிறைய துவாக்கள் இருக்குல்ல. அந்த ஒவ்வொரு துவாக்களையும் பசங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. நீங்கள் மட்டும் ஓதாமல் உங்கள் பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுங்க. இந்த துவா ஓதுனா நம்மளுடைய தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றி தருவான், இதை கேட்டால் இப்படி கிடைக்கும், இந்த துவாவை இத்தனை முறை ஓதுனா இவ்வளவோ பலன் சொல்லிட்டு சொல்லிக் கொடுங்க உங்கள் பசங்களுக்கு. இப்படி இது போன்ற சிறப்பான துவாக்களை நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் சொல்லிட்டு உங்கள் குடும்பமே ஓதிட்டு வரும்போது உங்கள் குடும்பம் மட்டும் இல்லை, உங்களுடைய தலைமுறை 7 தலைமுறைக்கும் மேலே நல்ல ஒரு அந்தஸ்தான ஒரு வாழ்க்கையை வாழ்வாங்க. உங்கள் தலைமுறையை ரொம்ப நல்லா வாழும், அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதனால் அவசியம் ஓதி மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிட்டு பிறருக்கும் கற்றுக் கொடுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் வாழ்க்கை துணையின் மூலமாகவும் நம் பிள்ளைகள் மூலமாகவும் நம் அனைவருக்கும் சந்தோஷத்தையும் கண் குளிர்ச்சியையும் தருவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.